டாக்டரம்மா, என் பேத்திக்கு நேத்துல இருந்து முடியாம இருக்கிறா. என்ன சாப்பிட்டாலும் வாந்தி எடுக்கிறா. ஆனா ஒழுங்கா அவ சாப்பிட்றதும் கிடையாது. வீட்டுல குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கா. அதனால அவ சரியா சாப்பிட்றதும் இல்லை டாக்டரம்மா. சுத்தர சாப்பாடும் கிடையாது. ஆளே என்னமோ போல இருக்கா. இதுல வேற தலை சுத்தல் மயக்கம் வாந்தியா இருக்குது. கொஞ்சம் அந்த ரிப்போர்ட்டை பார்த்து என்னன்னு சொன்னா மனசுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும். கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா? பார்த்து சொல்லிட்டா போச்சு. சரி உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? மா உட்காருமா. பரவாயில்ல மேடம், நீங்க பார்த்து சொல்லுங்க. எனக்கு மனசே படபடபடன்னு இருக்கு, வேற எதுவும் பிரச்சனையோ என்னமோன்னு. ஆனா நர்ஸு வேற சொல்லிட்டு போனாங்க, குட் நியூஸ் சொல்லுவாங்க டாக்டரு அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் என்னன்னு எனக்கு தெரியல. அப்படியா? ரிப்போர்ட்டை கொஞ்சம் கொடுங்க பார்க்கலாம். இந்தாங்க மேடம். ஐயோ மரியாத்தா காளியாத்தா அப்பனே முருகா சிவனே பெருமானே, என்ன என் பேத்திக்கு ஒன்றும் ஆகக்கூடாது ஐயா. என் பேத்திக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ரிப்போர்ட்ல என் பேத்திக்கு ஒன்றும் இல்லை, அவள் நல்லா இருக்கான்னு வரணும். அதுதான் நான் வேண்டி கெஞ்சிக்கிறேன். பாட்டி எதுக்கு இப்படி மூஞ்சிய உருன்னு வச்சிருக்கியா? ஏமா நீயும் தான் ஹாப்பியா இரு. எதுவா இருந்தாலும் ஹாப்பியா ஃபேஸ் பண்ணணும், புரிஞ்சுதா? ஆ அதான் குட் நியூஸ்ன்னு நர்ஸே சொல்லியிருக்காங்களேம்மா. அப்புறம் எதுக்கு ரொம்ப பயப்படுதிய ரெண்டு பேரும்? மேரேஜ் ஆயிட்டா? ஆ ஆயிடுச்சே டாக்டர். சரி ஓகே. எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டு வருஷத்துட்டு ஆக போகுது டாக்டர். ரெண்டு வருஷமா? சரி ரெண்டு வருஷம். சரி ஓகே. உங்க ஹஸ்பண்ட் எங்க இருக்காங்க? ஹஸ்பண்ட் இங்க தான் இருந்தாங்க மேடம். ஆனா இப்போ நேத்து தான் வெளியூர் போயிருக்காங்க. ஓ ரெண்டு பேரும் இங்க தான் ஊர்ல இருந்தீங்களா? நேத்து தான் வெளியூர் போயிருக்காங்களா உங்க ஹஸ்பண்ட்? ஆமா மேடம், கொஞ்சம் சின்ன பிரச்சனை என்னோட மாமியார்னால, அதனால வெளியூர் போயிட்டாங்க. ஓகே ஓகே. சின்ன உங்க மாமியார்னால பிரச்சனையா இல்ல உங்களுக்குள்ள பிரச்சனையா? மாமியார் தான் குழந்தை இல்லைன்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க. அதான் எங்க பாட்டி அம்மா வர சொல்லி எங்க பாட்டி வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. அதனால என் ஹஸ்பண்டுக்கும் மாமியாருக்கும் சண்டை. அதான். ஓகே, உங்களுக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு வருஷம் தான் ஆகுது. உன்னோட வயசு என்னம்மா? வயசு எனக்கு இப்பதான் இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டா? இருபத்தி ரெண்டு வயசா? என்னம்மா நீ இருபது வயசுல கல்யாணம் பண்ணியிருக்க, இருபத்தி ரெண்டு வயசுல குழந்தைல நீங்களே முடிவு பண்ணிக்கலாமா? ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ்ல கூட குழந்தை இருக்கு தெரியுமா? ம் கேள்விப்பட்டிருக்கேன் டாக்டர். ஆனா எங்க மாமியார் தான் அப்படி போய் ஜோசியம் பார்த்தாங்களா, அங்கேயும் பூசாரி சொல்லிட்டாராம் இந்த பொண்ணுக்கு இருக்காதே வாரிசுலாம், உங்க பையனுக்கு வேற கல்யாணம் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதனாலதான் அமுச்சு விட்டுட்டாங்க. என்னம்மா இந்த காலத்துலயும் இப்படி இருக்காங்க? ஜோசிய சொன்னா உடனே அதுபடி நடந்துருமா? என்னத்த சொல்ல டாக்டர், நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா இருப்பமா பரப்பமான்னு வருது. என் பேத்தி அந்த அளவுல மனசளவுல நொந்து போய் இருக்கா. யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம தான் உங்ககிட்ட புலம்பிட்டு இருக்கா. நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்கிறாதியா, கொஞ்சம் ரிப்போர்ட்ல என்ன ஆச்சுன்னு பார்த்து சொல்றீங்களா? ஓகே பாட்டிம்மா, இந்த தான் பார்த்து சொல்றேன். எதுக்கும் பயப்படாதம்மா, நீ ஏன் முடிவு பண்ணிக்க கூடாது. எதுவா இருந்தாலும் மேல இருக்காருல கடவுள், அவர் முடிவு பண்ணணும். ம்.
சரிங்க மேடம். அழாதம்மா, மனசு தைரியமா வச்சுக்கோ. எதுவா இருந்தாலும் நம்ம எதிர்கொள்ளணும்னு நினை, சரியா? பாட்டி, எனக்கு உள்ளுக்குள்ள பயமா இருக்கு. எதுக்குடி பயப்படுற? அப்பதான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், சரியா? எதுக்கும் பயப்படாத. இல்ல பாட்டி, எனக்கு ஒரு பக்கம் நினைச்சா பயமா இருக்கு. மா, உங்க பேர் என்னது? யார் பேர்? என் பேத்தி பேரா? ஆ, ஆமா. என் பேரு அன்புக்கரசி மேடம். அன்புக்கரசியா? நீங்க நினைச்ச மாதிரியே ஜோசி அது இது நீங்களே அதெல்லாம் உடைச்சு போட்ட மாதிரி நீங்க இப்ப கன்சீவா இருக்கீங்க. என்ன சொல்றீங்க டாக்டர் அம்மா? நிஜமாவா சொல்றீங்க? என் பேத்தியா? கடவுளே, நான் எந்த கடவுளை வேண்டுவேன்னு தெரியலையே. எல்லா கடவுளும் கை கூடி வந்த மாதிரி இருக்கே. அப்பனே முருகா, உன்னை வேண்டுன, என்னை கைவிடலையேப்பா. என்னம்மா அப்படி பாக்குற? எதுக்கு இப்ப அழுகிறீங்க? சார், நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு போய் அழுகலாமா? அழுகாதியா? டாக்டர், உண்மையை தான் சொல்றீங்களா? நிஜமாவே வா? ஆ, நான் டாக்டர், பொய் சொல்ல மாட்டேன். பொய் சொல்லக்கூடாது, சரியா? அப்புறம் எதுக்கு உனக்கு வாந்தி, மயக்கம், தலை சுத்தல் இதெல்லாம் இருக்குன்னு நினைச்சீங்க? கன்ஃபார்ம் தாம்மா, நீ கன்சீவா இருக்க. போயிட்டு யாரு உன்கிட்ட சொன்னா? மாமியாரா? அவங்க அவங்கள இருந்தா கூட்டிட்டு வாயே. அப்படியா டாக்டர்? இந்த வெளியில தான் உட்காந்துருக்கா. வெளியில உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் கூட்டி வரீங்களா? வேணாம் பாட்டி, தேவையில்லாம பிரச்சனை எதுக்கு? ஏமா அப்படி சொல்ற? அவங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லணும் இல்லையா? அவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, அதுக்கு கூட என்ன திட்டுவாங்க டாக்டர். அப்படிப்பட்ட ஆளு. இனி தைரியமா சொல்லு, சரியா? ஹாப்பி ஆயிருமா, சந்தோஷமா இரு. இனி எந்த பிரச்சனையும் இல்லை உனக்கு. ஓகே, கொஞ்சம் சேஃப்டியா பார்த்து பத்திரமா இருக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்கு வந்திருக்கு குழந்தை, சரியா? அதை பத்திரமா பாதுகாத்து நீ தான் பாதுகாக்கணும், சரியாம்மா? மா, பாட்டி, ஆ, அந்த பொண்ணை பத்திரமா பார்த்துக்கோங்க. செக்கப் அடிக்கடி வரணும், சரிங்களா? அடுத்த மாதம் ஸ்கேன் பண்ணிடணும். கரெக்டாக வந்துருங்க இதே டேட்டுக்கு அடுத்த மாதம். கண்டிப்பாக டாக்டர் அம்மா, கண்டிப்பாக. நான் என் பேத்தியை நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன். நான் சொன்ன டைமுக்கு வந்து வந்து செக்கப் பண்ணிக்கோங்க. மா, அதிக ஸ்மைலாம் தூக்காத, ஒர்க் அதிகம் பார்க்காதம்மா. அதெல்லாம் என் பேத்தியை கண் மாதிரி பத்திரமா பார்த்துக்குவேன் டாக்டர். ம், கண்டிப்பா. ரொம்ப thanks doctor. இப்படி நீங்க சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்லுவீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல டாக்டர். <laughs> யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்கம்மா. சரி, இந்தாங்க உங்க ரிப்போர்ட். வாங்கிட்டு வாடி அன்பு, போலாம். முதல்ல போயிட்டு உன் அம்மா கிட்ட சொல்லணும். இவ அம்மா அழுது அழுதே செத்துருவா போல டாக்டர். அப்படி அழுகுறா டாக்டர் அம்மா. என்ன பண்றது, பெத்தவங்க இல்லையா, அழுகதான் செய்வாங்க. நீங்க பாக்குறதுக்கு அப்படியே எங்க அம்மா மாதிரியே இருக்கீங்க டாக்டர். அப்படியாம்மா? சரி சரி சரி, கொடுங்க டாக்டர், நாங்க கிளம்பு. டேப்லெட்ஸ் எழுதி தரேன், வாங்கிக்கோங்கம்மா. கரெக்டான டைமுக்கு போட்டுக்கணும், சாப்பிட்டுக்கணும். வாமிட் வந்தாலும் சாப்பிடத்தான் செய்யணும். இந்த வாந்தி வர்றதுக்கு ஒரு நல்ல மாத்திரையை எழுதி கொடுங்க டாக்டர். எப்போ பார்த்தாலும் எடுத்துக்கிட்டே இருக்கு. அது நார்மலாக நடக்கிறதா, என்னதான் டேப்லெட் போட்டாலும் வாந்தி வரத்தான் செய்யும். ஏதோ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும், சரிங்களா? எழுதி தரேன், வாங்கிக்கோங்க. இந்தாங்கம்மா. ஓகே, thank you doctor. ம், ஓகேம்மா. அன்பு வா. ஆ, வரேன் அப்பதான்.
சரோஜா பின்னாடி பாரு. முத்தம்மா பாத்துட்டீங்களா? ஆ பாத்துட்டோம். என்ன அன்பு அழுதுட்டு இருக்கா? அவ கிடக்குறா, சும்மா அழுதுட்டு இருக்கா. போட்டு வந்துச்சே, டாக்டர் என்ன சொன்னாங்க? ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தானே சொன்னாங்க அன்புக்கு. ஆஹா, அதெல்லாம் என் பேத்திக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா, அவ நல்லா இருக்கா, அதெல்லாம் ஒரு கவலையும் இல்ல, ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஓ அப்படியா, சரி. அப்புறம் ஏன் அவ அழுகுறா? அவ சும்மா அழுதுட்டு இருப்பாமா. சரி நான் போவா? ஆ என்னவா ரிப்போர்ட்ல ஒன்றும் இல்லையா, கிளம்புறேன்னாக. சரோஜா. ஆ என்ன முத்தம்மா? சரி சரோஜா நான் போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வா. வரேன் பெரியம்மா. அழுகாதடி, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, எதுக்கு சும்மா அழுதுகிட்டு இருக்க? ஆ சரி பெரியம்மா, சும்மா தான் அழுக வந்து. அதெல்லாம் அழுகாத, சரி போயிட்டு வாங்க. ஆ சரி சரோஜா நாங்க வரோம். போ தாம்பு, மெதுவா போ, மெதுவா மெதுவா போ. என்ன சரோஜா என்ன மெதுவா போ மெதுவா போகுது அவளை? என்னவா இருக்கும் என்னன்னு தெரியல தாச்சி. அவங்க சொல்றதுதான் நமக்கு தெரியும், நமக்கு என்ன தெரியும் நடக்கிறது வைக்கிறதெல்லாம். சொல்றது ஏதோ நம்ம கேட்டுக்கிறோம் ஆமான்னு. தெரியல தாச்சி, என்னவா இருந்தாலும் சரி நமக்கு என்ன வந்துச்சு. போத்தா இங்கிட்டே திரும்பி பார்த்துக்கிட்டு நிப்ப, இங்கிட்டு என்னத்தை பாக்குற, இங்கிட்டு என்ன நமக்கு சோழி, போ போவோம். இன்னும் பார்க்கல அப்பத்தா, தள்ளாத, நான் தான் வரேன். இல்ல கண்டது மூஞ்சிலெல்லாம் இனி முழிக்க கூடாது, முழிச்சா உனக்கு தான் பாவம் வந்து சேரும். என்னத்துக்கு நம்ம வாட்டுக்கு நம்ம போக்குல போவோம், போ விரட்ட வரசா போவோம். அப்பத்தா ஏன் சொல்லக்கூடாதுங்கிற? இவகிட்ட எல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, புரிஞ்சுதா? இவகிட்ட சொன்னா இன்னைக்கு வாடி வீட்டுக்குன்னு கூப்பிடுவா, தேவையா? அவ வீட்டுக்கு அப்படி போகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இங்க பாரு, நீ போகக்கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும். இவ வீட்டுக்கு போவே வேணாம், போ. முதல்ல கௌதம் கிட்ட போய் விஷயத்த சொல்லுவான். ஆமா அப்பத்தா, கௌதம் தான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிறான். அதான் அதான், ஆனா இவகிட்ட மட்டும் ஒரு நாளும் ஒரு விஷயத்த சொல்லக்கூடாதுடி. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, இவள்கிட்ட ஒன்றும் சொல்லணும்னு அவசியமும் இல்லை. ஆ கண்டிப்பா அப்பத்தா, ஆனாலும் பாவம் இல்லையா, அப்போதானே நம்மளை பத்தின அருமை புரியும். இவளுக்கு அருமை புரிஞ்சாலும் சரி அருமை புரியலனாலும் சரி, இவ இப்படிதான் நடந்துப்பா. நீ போ. சரி அப்பத்தா, சரி அத்தாச்சி மெதுவா எந்திரிங்க, போய் மாத்திரை வாங்குவோம். ரோஜா புடிச்சுக்கிறியா அப்படி? சரி அத்தாச்சி எழுந்துறீங்க எழுந்துருங்க, மெதுவா புடிச்சுக்கிற. இல்லைன்னா அதுல உட்காந்துருக்கீல அப்படியே பிடிச்சி தள்ளிட்டு போவா. ஐயே நான் என்ன கால் உடஞ்சா கிடக்குறேன், இப்படியே தள்ளிட்டு போய் நாலு பேர் பார்த்து என்ன சிரிக்கவா? அட ஏன் சரோஜா நீ? இல்ல உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், நல்லதுக்கு சொல்ற, இருந்தாலும் அட இருங்க அத்தாச்சி, அப்படியே தள்ளிட்டு போவோம். சரோஜா நீ கைப்பத்தலாவே புடி, நம்ம அப்படி மெதுவா போயிருவோம். எதுக்கு சும்மா தள்ளிக்கிட்டு நாலு பேர் பார்த்தா வேணா பேசன்னு நினைச்சிருவாவ. இப்ப மட்டும் நிக்க முடியாதானே இருக்கியா? நிக்க முடியல தானே, வாங்க. யார் என்ன நினைச்சா நமக்கு என்ன, வாங்க. என்ன இவ அழுதுகிட்டு நிக்கிறா, நீ சிரிச்சுக்கிட்டு நிக்கிற? அடியே நான் பெத்த மவளே, வாடி வா. நீனே என்னத்த சொல்ல, பேத்தி உனக்கு பொறக்க போகுதுடி. பேத்தியா பேரனா நானா தெரியல. எம்மா நெசமாவ சொல்ற? அன்பு நெசமாவாடி? டாக்டர்கிட்ட சொன்னாவளா? டாக்டர் உங்களுக்கு சொன்னாவளா? அப்புறம் டாக்டர் சொல்லாம நாங்களாவ சொல்றோம்? ஆமாடி ஆமா. ஐயோ எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலையே. அம்மா நெசத்துக்குமா சொல்ற? உண்மையாவா அன்பு? அப்பதான் சொல்றது உண்மையாடி? ஆமாமா ஆமா இருடி, இப்பவே போயிட்டு அந்த முல்லைக்கிட்ட போயிட்டு நாக்கு புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேட்டு போவாரு. என் பிள்ளை என்னென்ன வார்த்தை பேசினா அவ அவகிட்ட இப்பவே நான் போய் சொல்றேன் பாரு. இப்ப நான் சொல்லியே ஆகணும். மா நீ என்ன சொல்ற? இப்ப நான் சொல்லியே ஆகணும். வாரியா நீயும்? இருடி, நல்ல விஷயத்தை போய் முத முதல்ல அவகிட்ட போய் சொல்றாங்கிற. அவள்கிட்ட இந்த விஷயத்தையே சொல்லக்கூடாதுன்னு உன் மாவக்காரிக்கிட்ட நான் சொல்லிட்டேன். அவள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது, அவளுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. எவ்வளவு பேசினா அவளுக்கு தெரியணுமா? உடனே வாடின்னு உன் மாவளை வேலைக்காரி மாதிரி இங்கே வச்சிருப்பா. டாக்டரு ரெசிட்டி எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு, அதனால என் பேத்தி ரெசிட்டி எடுக்கணும். அங்கெல்லாம் அமுச்சுட்டு திருப்பி வேலை வெட்டி பார்க்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நீ உன் வேலையை பாரு. எட்டா அம்பு, முதல்ல உன் புருஷனுக்கு போன போட்டு சொல்லு. உன் புருஷன் ஒரே அழுகி அழுதுட்டு கிடக்காமல கௌதம் கிட்ட சொல்லு, சொல்லு முதல்ல. ஆமா அப்பத்தா, கௌதம் பாவம், இப்பவே நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ம் சொல்லு. என்னதான் ஃபோன் போயிட்டு இருக்கா அப்பத்தா. டக்குன்னு பேசு பேசு, டக்குன்னு சொல்லு.
அன்பு சாப்பிட்டியாடி? என்ன பண்ற? என்ன இந்த டைம்ல ஃபோன் பண்ணியிருக்கா? ஆமா, ஆஃபீஸ்ல தான் இருக்கேன்.
அது ஒன்றும் இல்லை கௌதம். அது கௌதம், இதை எப்படி நான் உன்கிட்ட சொல்லுவேன்னு தெரியல கௌதம். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல கௌதம். அது வந்து கௌதம், இவ என்னடி லூசு மாதிரி அழுதுகிட்டு இருக்கா? அடியே இந்த விஷயத்தை சிரிச்சுக்கிட்டு சொல்லணும்னா அழுவுற.
எடி அன்பு, என்ன ஆச்சு? எதுக்கு இப்ப லூஸ் மட்டுக்கு அழுதுட்டு இருக்க? எதுவும் பிரச்சனையா? சொல்லு அன்பு, அங்க எதுவும் ப்ராப்ளமா? என்ன ஆச்சுன்னு சொல்லு. இப்ப எதுக்கு கடந்து அழுதுட்டு இருக்க? கடவுளே, எதுக்கு அன்பு அழுகுறா? ஹாஸ்பிட்டல் போனே நீ, என்ன ஆச்சு முதல்ல அது சொல்லு. எதுக்காக உனக்கு அந்த மாதிரி ஆரம்பிச்சான் சொல்லுடி.
அது கௌதம், ஒண்ணும் இல்ல கௌதம், இரு அப்பத்தாட்ட கொடுக்குறேன். இங்க கொண்டா, அழுதுகிட்டு நீயும் பேச மாட்ட. குடு போன முதல்ல. இரு கௌதம், அப்பட்டா அப்பத்தாட்ட தாரேன் பேசு. ஏலா கௌதமே கேக்குதா? ஆ அப்பத்தா தான் பேசுறேன். அது ஒன்றும் இல்லடா, ஆஸ்பத்திரிக்கு போனோம்.
அப்பதான் சரி, என்னாச்சு அன்புக்கு? எதுவும் உடம்புக்கு ரொம்ப முடியலையா? அதான் அலறலா? எனக்கு ஒன்றும் புரியல அப்பத்தா, எதுக்கு அலறான்னு சொல்லுங்க அப்பத்தா.
அட இவன் ஊருக்கு இருக்குப்ப. டேய் நீ அப்பாவா போறடா, அப்பா வாயிட்ட, இனி என்ன போற? ஆ அதான் டாக்டர் சொல்லிட்டாங்க, சந்தோஷமா இருக்கு. அதுக்கு தாண்டா உன் பொண்டாட்டிக்கு தலை சுத்தி இருக்கு, வாந்தி வந்திருக்கு, மயக்கம் வந்திருக்கு. இது எல்லாம் நம்ம தெரியாம இவ சாப்பிடாம கிடந்ததுனால தான் அப்படி வந்திருக்கு. நம்ம லூஸ் தரமா நினைச்சிட்டோம் பாரு.
அப்பத்தா என்ன சொல்லுதியா? உண்மையாவா? நெசத்துக்குமே வா? அப்பத்தா என்னால நம்ப முடியல அப்பத்தா. என்ன அப்பத்தா சொல்றியா? இதனாலதான் நாங்க இப்படி சி- சிக்கி சின்ன பின்னமா கிடக்குறோம். இவ்வளோ ஒரு நல்ல செய்தி சொல்லுவீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல அப்பத்தா. நெசமாவே வா.
அடே இந்த செய்தியை உன்கிட்ட போய் சொல்லணுமே எனக்கு நான் ஆசையா அவசியமா? லூசு பயலே, எனக்கு எம்புட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வந்த உடனே வீட்டுக்கு வந்துட்டு உனக்கு தான் முதல்ல போன் போட்டு சொல்ல சொன்னேன் அவளை.
அப்பதான் சரி அப்பதான் அன்புட்ட போனை கொடுங்க.
எடி இந்தா, உன் புருஷன் உன்கிட்ட பேசணுமா, உன்கிட்ட பேச ஆசைப்படுவாம்ல, புடி பேசு நாலு வார்த்தை. பாவம்ல என்னதான் இருந்தாலும். ஆமா அன்பு, பாவம் தூரத்துல கிடக்க அந்த பையன், அந்த பையனுக்கு என்ன தெரியும்? போனை வாங்கி பேசு, ஆமாங்கன்னு சொல்லு, அப்பதான் மனசு ஆறும். நீ உன் வாயால சொன்னா சொல்லுதா. சரி அப்பத்தா, போனை கொடு.